நொண்டி கிளி கதை. ஒரு அடர்ந்த காட்டில் 7 கிளிகள் வாழ்ந்தது. ஒரு நாள் இரையை தேடி 7 கிளிகளும் பறந்தது. அதில் ஒரு கிளி நொண்டி கிளி. அது பக்கமாக பறந்து சென்றுச்சு. அப்போது எங்கிருந்தோ அழுக சத்தம் கேட்டு நொண்டி கிளி அதை நோக்கி சென்றது. அது குழந்தையின் அழுக சத்தம்னு தெரிஞ்சு நொண்டி கிளி தனது அண்ணன்களை அழைத்து வந்து குழந்தையை தூக்கி சென்று ஒரு வீட்டில் வச்சு வளர்த்துச்சுங்க. குழந்தை ஒரு நாள் பெரியவளானா. 7 கிளிகளும் இரை தேடி விட்டு வீட்டிற்கு வந்துச்சு.
அண்ணே வந்துட்டேன், கதவை திறமா. வா அண்ணா, நாங்க இரை தேடி போறோம், நீ கவனமா இரு. சரி அண்ணா. சமைக்க நெருப்பு இல்லை, பக்கத்துல யாராவது இருந்தா கேட்கலாம். அதோ அங்க விளக்கு எரியுது, அங்க கேட்டு பார்ப்போம். சமைக்க நெருப்பு வேணும், கொஞ்சம் தரீங்களா? சரி, விளக்கு எடுத்துக்கோ. இந்த கடலையை வாங்கிக்கோ. ஒரு கடலை சாப்பிடு, ஒரு கடலையை கீழே போடு. சரி. அண்ணே வந்துட்டேன், கதவை திற. வந்திருப்பது பிணந்தின்னி ராக்காச்சி, கதவை திறக்காத. அண்ணே வந்துட்டேன், கதவை திற. இல்ல இல்ல, வந்திருப்பது பிணந்தின்னி ராக்காச்சி, நீ கதவை திறக்காத. அண்ணே வந்துட்டேன், கதவை திறமா. பயமா இருக்கு, கதவை திறக்க வேணாம். அண்ணே வந்துட்டேன், கதவை திறமா. இது அண்ணனோட குரலாச்சே, ஏன் கதவை திறக்கல? இல்லன்னா பிணந்தின்னி ராக்காச்சி வந்தா என்னை சாப்பிட, அதான் கதவு திறக்கல. அச்சச்சோ, இனிமே நம்ம இங்க இருக்கிறது ஆபத்து, நம்ம வேற இடம் பார்த்துட்டு போயிடலாம். டும் டும் டும். மக்கள் அனைவருக்கும் ஒரு அறிவிப்பு. அரசர் தனக்கு மணமகளை தேர்ந்தெடுக்கிறார். விருப்பம் இருப்பவர்கள் கலந்து கொள்ளலாம். டும் டும் டும்.
எனக்கு அரசியாக 3 நிபந்தனை இருக்கிறது. முதல் நிபந்தனை, மாளிகையை சுத்தமாக வைக்கணும். 7 கிளிகளும் பள்ளிக்கூடத்து குழந்தைகளை அழைத்து வந்து சுத்தமாக்கின. நிபந்தனை 2, நான் கொடுக்கும் நெல்லிலிருந்து அரிசி உடையாமல் எடுக்கணும். 7 கிளிகளும் அரிசியை நெல்லிலிருந்து உடையாமல் எடுத்தன. நிபந்தனை 3, நான் கொடுக்கும் கரும்பு அனைத்தையும் சாப்பிட வேண்டும். பள்ளி பிள்ளைகளை வைத்து சாப்பிட வைத்தன. நான் அளித்த நிபந்தனை 3இலும் வெற்றி பெற்ற இப்பெண்ணையே எனக்கு அரசியாக முடிவு செய்கிறேன்.